மாகவும் இருக்கும்.
And I first come சுவை சாப்பாடுகள் உள்ளன. எக்ஸ்ட்ரா ஒரு ட்விக்ஸ் மட்டுமே உள்ளது. அது சுவை பட்டிருக்க கூடும் என நம்புகிறேன். ட்ரீவல் எங்க ஸ்வீட்ஸ் கேங்களை அனுசரிச்சுங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க? பெண்ணை போல அழுதுகிட்டே இருக்காதே. இந்த இனிப்பை நான் பல்வேறு பகுதிகளாக வெட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சா எனக்கு உதவும்.
என்னிடம் இருந்து அதை வைப்பதன்.
ஆமாம், எங்களை தொடாதே. ஆனா நான் செலக்ட் இந்த சா என் கண்டி ஃபார்களின் இதற்கு உன்னோட எந்த ஃபர்ஸும் இல்ல. ஆனாலும் ஒன்றைக்கு ஒரு ஸ்கேட் இருந்தது. ஸ்கேட் அது ஒரு ட்விக்ஸ் மட்டுமே. ஒவ்வொரு துண்டும் முக்கியம்.
என்ன?
ட்விக்ஸ் நின்ற ரேக்ல காப்பிடாதே.
வாங்க. ஆம். ஓ.
The salt rich other belief in this. Chocolate சாப்பிட என் வரி. பட் அவர் சாஸ் பாட்ல காகிதங்களை நீக்கணும். இப்போதைக்கு நான் சாக்லேட் பார் சாப்பிடலாம். வாவ், அது ஒரு சாப்பாட்டு ஆர்வம். ட்விக்ஸ் உண்மையில் அத்தனை சுவையானதா? ம், கண்டிப்பாக. சாக்லேட்டோட சரியா பொருந்துறது எந்த அளவுக்கு தெரியுமா? பால். என்னை கண்ணா எல்லாரும் எதைக்கையோ எரிக்கிறாங்க. நீங்க எவ்வளவு ருசியானதுன்னு தெரியாது. சாக்லேட் பாலும் சாக்லேட் பற்களும் எவ்வளவு சாக்லேட்.
சூப்பர். அருமை. இனி எமன அப்படி பார்க்கிற? ஜான், நீ சாப்பிட துவங்கணும்.
நீ நீங்கள் அதை கேட்டீர்கள்.
ஓ யா.
ஒரு சிக்ஸ் இந்த தோணிச்சு. அரி சாக்லேட் பாங்களை சாப்பிடுவது சலிப்பானதாக உள்ளது. அவற்றால ஒரு பெரிய கோபுரத்தை கட்டுறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியானது. கட்டு கட்டுறதுக்கு நுடெல்லாம் ரொம்ப பொருத்தமானது. கூல் ஜான், நீ உண்மையிலேயே ஒரு கட்டிடக்காரர். சாப்பாட்டாக பண்றதுல மிக சிறந்தவர்கள். ஏற்றி பெற்ற ஆண்கள் கட்டியவ சாப்பிட சூப்பர் கலக்கல்.
பேம், நீ என்ன செய்கிறாய்?
செய்து கொண்டு உள்ளேன்.
அவர் ஏன் குலுக்குகிறது? ஆஹா, என்னடா?
ஏதோ.
மன்னிக்கவும் ஜான், சாக்லேட் ரொம்ப சுவையாக இருந்தது. இல்ல, பரவாயில்ல. என் தலைக்கவசம் எனக்கு பாதுகாப்பா இருந்தது.
வாவ், எவ்வளவு ஷிப்ஸ் இருக்கின்றன. பல எல்லா சில சில காக்பட சிப்கள் சொல்ல முடியாத எனக்கு ஒரு கரண்ட் சிப் மட்டும் உள்ளது.
அதை பார்க்க பெரிது பார்வை கண்ணாடி தேவைப்படும். அதை பார்த்தா வந்து ரொம்ப ருசியானது இருக்கு. என்ன சுவையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சாட்சிடு ஜான், இது உங்க ஃப்ரீ. ஆஹா, இறுதியாக என்னால உண்மையிலேயே பசிக்க தொடங்கிட்டது. However, seeps that your sorry shrink the now freedom circuit braids. Uh, true service for the free net spread. And your phrase. சேவல் எப்படி சாப்பிடுறது என்று காட்டுகிறேன். அலி உப். அது ரொம்ப நல்லா இருக்கு. நான் நினைப்பது எனது நன்றி உணவை சாப்பிடலாம். ஆ
ஓய், போதும், இனி வேண்டாம்.
இந்த சிப்ஸ் ரொம்ப சுவையா இருக்கு. ஏய், நான்
அவள் நிச்சயமாக
அவைக்கு ஒரு பாரடைஸ் பெருசம்பிறேன். இந்த ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸ் போட்டு உன்னை உரையன் அடிக்கலாம்.
ஆம், ஏமா கேண்டியோட உன்னால் அதிர்ஷ்டம் இல்லை.
First counter true O P S. I will change them tree A C degrees. நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அண்ட் ஃப்ரெடி மிட்டாயை உங்க கண்முன்னே பெருசாக்க முடியும். உதாரணமாக ஒரு ஐபோன். வாவ், அது முடியாது அப்படின்னு நினைக்கல. உறுதியாக அது முடியும்.
அது ரொம்பவும் ருசியாக இருக்கிறது.
ஜான், இது முறை.
எப்படி இந்த நாட்டு சாக்லேட்டுகளை ஒன்னா சாப்பிடுறா?
உங்களுக்கு தயார்ந்துள்ளது, ஆனால் நீங்கள் தயாராக இல்லை போல இருக்கிறது.
ஹே, பட் மெசையில இன்னும் மிட்டாய் இருக்குது.
Hi say sure I wonder Skittles why a great kid she wonder.
அரசன் சிற்றன் செஞ்சுரி செய்ய முடியவில்லை.
ஓ குழி
இதோ உங்களுக்கு.
அப்படி எந்த மிட்டாய்கள் முதலாவது? பச்சை நிறத்தவைகள். ஓ ஓ.
அப்புறம் நான் எல்லாத்தையும் சாப்பிடலாம்.
ருசியாக இருக்கிறது.
லாட்ரி அது எனக்கு ஏதாவது கொடுக்க கூடும். ஒரு நிமிஷம். ரெண்டு. அச்சு.
மேலும் பல அப்பம் பட்டி சுவர் உள்ளது.
காண்டி மோன்ஸ்டர். அது எனது அருமை.
மாய பந்தய வாக்கு. அட்ஜஸ்ட் நீங்க யூஸ் பண்ணி. ஜான், எனக்கு கொஞ்சம் பூனைக்கூழ் கொடுக்க முடியுமா? அது சென்ஸ் நான் படி பகிர்ந்து கொள்வேன். என்ன? மீண்டும் என்னை தவிர அனைவரும் அதிர்ஷ்டம் அடைந்துள்ளனர். எனக்கு மட்டும் ஒரு ஜம்மி கண் கொண்டு கிடைத்தது. ஜான், நீ ஏன் சிரிக்கிறாய்? ஒரு கண். அது ஒரே ஒன்றுதான், ஆனால் இதுவும் ருசியாக தான் இருக்கிறது.
ஆ, என்ன ஃபேவரட் என்று நினைக்கிறேன்.
இப்படி செய்தேன் பாருங்கள், இப்போது எனக்கு போதுமானதில்லை.
இது பயமுறுத்துகிறது. அதை என்னிடமிருந்து தூரமாக்குங்கள்.
ஓ சாசு ஏமா இப்ப துன்பம் அனுபவிக்கின்றனர். என்ன ஒரு சுவாரஸ்யமான படம் மற்றும் என்ன ருசியான சீரியல். ஆ, இந்த கண் எங்கிருந்து வந்தது?
ஒரு நிமிடம். நன்றி.
வாங்க, அந்த பயமவுற்று சேதுக்கு பிறகு ஒரு சுவையான கமி எனக்கு தேவை. ஒப்புக்கொண்டேன், ருசியாக இருக்கும் ஜெல்லிகளை நான் மறுப்பதில்லை.
அழகு எம்.
ஜான் இன்னாசிரித்தேட்ஸ் சுவபில்லை என்று கொஞ்சம் மன வலிமை உள்ளது, உங்களைப் போல அல்ல.
ஆனால் நீ சொல்வது சரிதான். இந்த கண்கள் அருமையாக இருக்கின்றன.
நீங்கள் என்னுடன் ஏன் பகிர்ந்து கொள்ளவில்லை?
என்ன? இல்ல, நானும் கூட. நாங்கள் நண்பர்கள்.
தயவு செய்து பெண்களே சண்டையிடாதீர்கள். நான் உங்களில் எவருக்கும் எந்த
ஏய், என்ன நடக்கிறது? என்ன நான் நல்லாவே பார்க்கிறேன்.
ஆப்ரிகோடியா ஆஃப் ஜான், மனித கண்மணி.
ஓ,
நான் முதலாவது அந்த பொத்தானை அழுத்தி இருப்பேன். எனக்கு நீரில் நிறம் பிடிக்கும், அதனால் அது எனக்கு ஏமாற்றம் கொடுக்காமல் இருப்பேன். என்ன கிடைக்கும் என பயங்கரமாக எண்ணுகிறேன். மிராண்டா, நான் வருந்துகிறேன், ஆனால் நீலம் தான் உங்களை ஏமாற்றியது. இந்த வெள்ளையில் சில உணவுகள் ருசியாக இருந்தன, ஆனால் இப்போது எனக்கு நிச்சயமாக தெரியவில்லை. நீங்கள் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு ஏதேனும் மதிப்புமிக்க ஒன்றை பெறலாம். அது என்ன? நீ பாழையாருக்கு மேலே எறிய முடியாது.
அது ரொம்ப கெட்டது.
போகிறது. சொல்லலாம். இல்ல இல்ல, நீ ஒரு வேலை மிகவும் மோசமாக குளிர்ந்திருக்கிறாய். நான் எம்மாவின் வீட்டுக்கு போகிறேன். நான் எடுக்கப்படுவதால் நான் ரொம்ப பிரகாசமான நிறம் சிவப்பை தேர்வு செய்வேன். எம்மா, உன் உணர்ச்சி உண்மைதான். அந்த பொத்தானுக்கு பின்னால் மிகவும் குளிர்ச்சியான ஒன்று இருக்கிறது. சுவையான உணவுப் பொருள், பொம்மை அல்ல, ஆனால் அதை விட முக்கியமான ஒன்றும்.
அது பணம். நான் செல்வந்தனாக போகிறேன்.
ஆமா ஏமா, வாழ்த்துக்கள். நீங்கள் புனியால் சுற்றில் அற்புத நற்செய்தியை கண்டுபிடித்தீர்கள். ஓ my cash, நான் மிகப்பெரிய சாதனையாளராகிவிட்டேன். இப்போது என்னை விட கெட்டியானவர் யாரும் இல்லை. ஓ my cash, எம்மா, நான் உங்களுக்காக மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அமைதியாக இருங்கள். நான் வெற்றிகளை அனுபவிக்க வேண்டுமெனில் நீங்கள் சாதகமில்லை. வா.
அற்புதம்.
And dur dur Miranda, இன்னும் அந்த ஸ்கஃபிஸ்ல இருக்கிறியா? வேற என்ன செய்ய முடியும்? உண்மையில் ஒரு தொப்பி மற்றும் சில டிக் டேக்குகள் எனக்கு கிடைத்தன. மற்றும் நான் மைக்ரோபோன் போல இருக்கிற ஒரு தோண்டி வைத்துள்ளேன்.
லா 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 லா.
நான் தன்னை உன்னை பொழுதுபோக்கு அனுமதிப்பேன். மதனால் இந்த துர்நாற்றத்தை தணிக்க கொஞ்சம் முட்பூச்சி திரவியத்தை பூச வேண்டும். ஏனெனில் இதன் வாசனை அறையை முழுவதும் பரவி விட்டது.
ஹே, இதுதான் எனது பெட்டி. சரி.
சரி, மிச்சம்.
பெண்களே, பஸ் இரண்டாவது சுற்றத்துக்கான நேரம்.
இந்த முறையில் எனக்கு அதிர்ஷ்டம் அமையும் என நம்புகிறேன்.
Miranda, we guess yes, yes, name. I go charging for them sell it. A damn shoyan if sidim said.
விரைவில்.
ரொட்டி ரோல்களா?
நான் இவற்றை என்ன செய்வது? இவ மூடு கூட சுவையில்லை.
அது அந்த அளவுக்கு நல்லது. ஹே, இது வெறும் பிரெட் ரோல்ஸ்னு யார் சொன்னது? உங்களுக்கு ஹாட் டாக்ஸ் கூட கிடைக்கும். இப்போ இது ஒரு உண்மையான ஹாட் டாக்ஸ் நீங்க தேவையான எல்லாம் உள்ளது. ஐயோ, எனக்கு ஒற்றுமையில் டிராவன் மதிய உணவு கிடைக்க போகிறது. அது மட்டுமில்லை, ஒரு ஹாட் டாக் சாஸ் இல்லாமல் எப்படி இருக்கும்? உங்களுக்காக என் தரப்புல கெட்சப் மற்றும் மஸ்டர்ட் இருக்கிறது. ஏய், என்னால் அதை பற்றி என்ன போர் செய்ய வேண்டும்? இருந்தாலும் நான் அதனை பன்ஸ்களால் துடைக்கலாம் மற்றும் பின்னர் சாஸ் ஹாட் டாகில் இருக்கலாம்.
நான் நல்லா இருக்கேன்.
மிக்க நன்றி. நீண்ட நாட்களாக எனக்கு இத்தனை மகிழ்ச்சி இல்லை. இது மிகவும் சுவையாக இருக்கிறது. மீரண்டா, நான் உங்களுக்காக மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன். இப்போது எம்மா அந்த பொத்தானை அழுத்த நேரம் வந்துவிட்டது. ஹலோ, இந்த முறையில நான் மஞ்சள் பொத்தானை அழுத்த முயற்சி செய்வேன். அது ஒரு சிறிய சூரியனைப் போல தோன்றுகிறது.
நீங்கள்
ஒரு மீன் இல்லை. இப்போது நிச்சயமாக மேலும் இருக்கும். பியோ,
நான் குடையை கொண்டு வந்ததில் சந்தோஷமாக இருக்கிறேன். எம்மா மோசமா இருக்கலாம். மல்பால் அவர் பெட்டியில் மகாபலம் போல இருக்கும். என்ன செய்வது இப்போது? இந்த மீனுடன் உட்கார்ந்து பாழாக வேண்டுமா? இல்லை, ஏனெனில் உங்களுக்கு ஒரு கூடுதல் பரிசு உள்ளது. புதிய நண்பர். அவரது பெயர் ஃபேஃபசி. நான் நீங்கள் அவரை விரும்புவீர்கள் என்று நம்புகிறேன்.
ஐயோ, அவன் என்னை சாப்பிட விரும்புகிறான். விடு.
அவனு கொஞ்சம் பைத்தியம். நீங்கள் நல்லா இருப்பீங்க. எப்படி இருக்கிறீர்கள் மிராண்டா? அருமையா இருக்கிறது. உங்களுக்கு நான் ஹாட் டாக் பெற்றிருக்கிறேன். மிக்க நன்றி. அப்ப
நன்றி.
எனக்கு ஏன் பூனை தேவை என்பதை நான் புரிஞ்சுக்கிறேன். அவன் எல்லா மீன்களையும் சாப்பிட போறான். அவன் மீன்களை சாப்பிடுகிறான், நான் ஹாட் டாக் சாப்பிடுகிறேன். நாங்கள் இங்கிருவரும் ருசியான சிக்ஸியை கொண்டிருக்கிறோம். இந்த முறை முதலில் பொத்தானை அழுத்துவது யாரு? நான். எந்த பொத்தானை அழுத்துவது என ஏற்கனவே முடிவு செய்துள்ளேன். நீலம் என ஏமாற்றாது என நம்புகிறேன்.
வாங்க.
இது மிகவும் நுட்பமான மற்றும் சுவையானது. சீஸ் உடன் பாஸ்டா. இது ஏற்கனவே இது இத்தாலி போல தோன்றுகிறது. நூடுல்ஸ்.
ஆனா வறுமையாக நூடுல்ஸ், அதற்கு நல்ல சுவை இல்ல.
அற்புதம்.
இது வேறொரு விஷயம். உண்மையான இரவு விருந்து உணவகத்துல போல ரொம்ப சுவை மிகுந்தது.
நிறுத்தவும்.
நீங்க அதுவேன்னு நினைச்சால் நீங்க தவறுவீங்க. ஏனில் உங்களை காத்து கொண்டிருக்கும் சாஸ் கூட உண்டு. சரி, இதுதான் அளவுக்கு மீறியது. இப்போ எங்களுடைய மொத்த தலைவும் கெஜபால போய் நிக்குது.
ஆ
நீங்கள் கவலைப்படாமல் இருக்க விரும்புகிறேன்.
பைத்தியம்.
நான் துளசி பற்றி முழுவதும் மறந்துவிட்டேன். அது உன் மிகப்பெரிய தவறு. ஆஹா மிராண்டா, நான் உன் பக்கமா வந்துட்டேன். இப்போ ஒரு பொத்தானை கிளிக் பண்ணணும்.
Agriculturally. Gefust aviki.
ஹே ஹே, உனக்கு நிச்சயமாக ஒரு ருசியான கூழ் கிடைக்கும்.
பிங்கோ,
இத்தாலிய பிஸ்ஸா. There was in the
ரெண்டும் இருக்கலாம். ஆஹா, எனக்கு பீட்சா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை இப்படி எரிய சச்சேம். இப்போ அது என் முகம் முழுக்க இருக்கிறது.
மன்னிக்கவும்.
நான் போய் பண்ண நினைச்சல. நான் பான்ச இத்தாலிய சமையல்காரன் அல்ல என்று நினைக்கிறேன்.
மீண்டும் பெற ஒரு வாய்ப்பு உள்ளது.
கூல்.
மற்றும் நான் என்னுடைய வாய்ப்புகளை எடுத்துக்கொள்கிறேன். என்னை ஏமாற்றாதே சிவப்பு பொத்தானே. அது உங்களை சோகப்படுத்தியது. என் அழுக்கை போக்குவதற்கு நான் நீண்ட நாட்களாக விரும்பியிருந்தேன். இப்பொழுதுதான் நேரம் என்று நினைக்கிறேன்.
அதை செய்யற நர்ஸ்.
விட்ட கால்மங்கை மற்றும் டி ஷர்ட் எவ்வளவு அருவருப்பாய் இருக்கிறது. முக்கியமான விஷயம் என்னன்னா நீங்க முடியாது.
கலவை மற்றும் தண்ணீரை மறந்துவிடுங்கள்.
நீ என்ன செய்கிறாய்? நீ இவற்றை கழுவ போக இல்லை.
அது என்னுடைய
பாக்ஸ், நீங்களா? நான் இங்கே வந்தது ஏன் என்று நினைக்கிறீர்கள்? வீட்டில் அதை துவைக்க நேரம் இல்லை.
உனக்கு என்ன பிரச்சனை? தங்களோட சாதுகளை மூடுங்கள். சுபஜித் ஏனிலும் தோற இங்கு கொஞ்சம் பரபரப்பு இருக்க போகுது. போவது போகலாம். பர்ஃபெக்ட். இது வேடிக்கையாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் உள்ளது.
மீராண்டா, நீயும் ஒரு பொத்தானை அழுத்தக்கூடாதா?
Sorry. The அதிர்ஷ்டசாலி. Dear.
இது எங்க கெமரி ஒரு seeing man the covered in cake இங்க கேட் இருக்கு.
கூலா, தயவு செய்து நீங்களா? ஆமா, தயவு செய்யலாமா? ஓ ஆமா, கேக்.
இந்த தான் இருந்துச்சு. உனக்கு வெட்கம் இல்லையா?
நான் இப்போது உங்களுக்கு காட்டுகிறேன். இதோ வாருங்கள்.
இதோ இந்த ஸ்பார்க்லர் உங்களை ஒரு ஸ்பேண்டியமான நிலையில இருக்கிறதுக்கு உதவும். இது ஒரு வான வேடிக்கையா இருக்கும். அச்சா தருங்க.
மிராண்டா, நீ ஓகேயாதானா? இது ஒரு கொடூரமான விடுமுறை.
அதுஸ்களை இட்ஸ் கான்சோ உண்டர்வேர் மற்றும் டி ஷர்ட்டுகள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆனாலும்
அவை க
ஸ்ட்ராபெரி அடங்குனீங்க.
அப்போ நான் தான் முதல். அங்கென்ன இருக்கு? நீல ஹப்பா புப்பா, எவ்வளவு செம. உன்னிடம் என்ன இருக்கு? எனக்கோ சுவையானதொரு விஷயம் இருக்கிறது. ஐயோ, இது ஒரு காகரோஸ் கொட்டிக்கொள்ளப்பட்ட லாலிபாப். என்ன பீதிக்குரியது! நான் இதை எப்படி சாப்பிட போகிறேன்? அக் ஹா, யாருக்கோ அதிர்ஷ்டமே இல்லை. என்னை விட்டுவிடு ஜேன். இப்போ திறந்து பார்ப்பேன். ஆம், இது உண்மையில ரொம்ப சுவையா இருக்கிறது. சரி, ஹா, அவள் விளக்கமாக இருக்கிறாள். சரி, எனக்கு இந்த அழகான ஹபா பாபா கமடாம் இருக்கிறது.
சூப்பர்.
நாம் சீக்கிரம் இதை பரிசோதிக்க வேண்டும். ஆமாங்க, இது ரொம்ப ருசியானது. எசமானம், நீல உணவுகள் மிக குளிர். ஐயோ, நான் லாலிபாப் சாப்பிட்டு கொசுவண்டு தட்பம் கவனிக்கவில்லை. ஒலிவியா, ஆலப்பது நிறுத்து.
ஓ இல்ல,
என்னிடம் மிகவும் ருசியான பபிள் கம் இருக்கிறது.
அச்சச்சோ.
ஆஹா, இல்ல ஜேன், உன் பபிளில் கரப்பான் பூச்சி இருக்கிறது. என்ன? இல்ல, இது எப்படி உள்ளே வந்தது? இப்போது முழுவதும் பபிள் கம்மால் செய்துள்ளேன்.
ஓ மனிதா.
இன்னும் கரப்பான் பூச்சி என்னுடன் உள்ளது. அதை போக்கு.
ஓ.
ஹூம், க்ளோஸ் கீழே என்ன இருக்கிறது? ஒலிவியா, நீ அச்சிடப்பட்ட மாதிரி இருக்கிறாய். ஓ அடே, என்ன செம்ம ட்ரீட் எங்க காத்திருக்குது. நீல ஐஸ், ஜேன், குறைவான வார்த்தைகள், சாமான் வேலை. சீக்கிரம் சாப்பிடு. ஓ ஒலிவியா, நீ ஒரு புத்திசாலி. எனக்கிட்டே ஸ்பிரிங்கிள்ஸ் கூட இருக்கு. அது ருசிக்கலாம் வாங்க. இது மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதுக்குள்ள சுவையான எலுமிச்சை நீரும் இருக்கு. வாவ், என்னை கண்டுபிடிக்கிறீர்களா? உங்கள்தை திறக்குங்கள். சரி, வாவ், எனக்கு சில பிங்க் ருசியான சிற்றுண்டிகள் கிடைத்துள்ளன. இன்னும் முயற்சி செய்யவில்லை, ஆனால் கூடவே அது சுவையாக இருக்கும் என்கிறேன். ஆமாம், அது மிகவும் ருசியானது. நான் ஒரு சுருளியை உதவியாக பயன்படுத்துவேன்.
நன்றா.
ஓ ஓ இல்லை, எனக்கு உதவுங்கள். ஓ, ஜெயினின் ஆம்புலன்ஸ் வருகிறது. அது சிரமமா? ஓ, எனக்கு உதவியது.
இங்கு உங்களிடம் என்ன இருக்கிறது? நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். வாவ், இது மென்டோஸ். குளிர்ச்சி இல்ல. உங்களுக்கு எது கிடைச்சது? ஓ, நேரம் எனக்கு பற்றா இல்ல. இது ஒரு குளிர்ந்த நிறம். என் இப்போது நீ என்ன வைத்துள்ளாய் என்று பாருங்கள். வாவ், என்னிடம் மிகவும் குளிர்ச்சியான ஏதோ ஒன்று உள்ளது. அது பாண்டாவுடன் கூடிய ஹெல்மெட். அது எப்படி ருசிக்குமோ என்று ஆர்வமாக இருக்கிறேன். இப்போது நாம் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துவோம். ஹூரே, சோடா இதற்குள் வருகிறது எனக்கூடிய ஏமாற்றத்தை நான் உணரலாம். வாவ், ஓ, நானும் அதை முயற்சி செய்ய ஆவலாக இருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு யோசனை உள்ளது. உனக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கிறது. சரி, ஆஃப், ஒரு சிறிய கோழைக்கு காத்திரு.
அப்பா. ஆஹா நண்பா.
ஓ இல்லை, என்ன நடக்கிறது? ஓ, அது எனது வாயிலே நுரைபடுகிறது. ஓ, நான் இதை அடுக்க முடியவில்லை. ஒலிவியா, நீ என்ன செய்தாய்? அதை ஒரே நேரத்தில் திறந்து விடலாம். வாவ், எனக்கு ஒரு ருசியான சாகுபடி உள்ளது. உன்னிடம் என்ன உள்ளது? விரைவில் அதை சுவைக்கலாம். எனக்கும் ஒரு சுவையானது இருப்பதாக தோன்றுகிறது. ஆஹா, ஜெயின், இந்த காகிதம் தரிக்கக்கூடியது என்பதை உங்களுக்கு நிச்சயமாக தெரியுமா? ஆஹா, இது ஸ்ட்ராபெரி ருசியாக இருக்கிறது. நாம் ஏதாவது செய்யணும். சரி, இந்தவும் சாப்பிடக்கூடிய காகிதத்தில் நான் என்னுடைய அனைத்து இனிப்பு ஜாம் சரிப்படுத்து அனைத்தையும் உருட்டுவேன். அதை இப்படி மாற்றலாம். ஸ்ட்ராபெர்ரி செர்ரி இனிப்பு ரோல் மாதிரி. வாவ், இது மிகவும் சுவையாக உள்ளது. நானும் அதை செய்ய முடியும். நான் இந்த காகிதத்தில் ஒரு பூனை வரைய வேண்டும் என்றேன். இந்தா, இது மிகவும் அழகாக இருக்கிறது. இப்போது இதை முயற்சி செய்யலாம். நான் இதை கையில் எடுத்துட்டேன். ஆஹா, அது ருசிக்கிறது. ஓ, என் ருசியான காகிதம் முடிந்துவிட்டது. எனக்கு ஒரு சிறந்த யோசனை வந்துவிட்டது. உன் பொருளை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளலாமா? ரூ, நாம மதியீட்டு பண்றாட்டம் விளையாடலாம். யார் வெல்வாரோ அவருக்கு காகிதம் கிடைக்கும். அசத்தலான யோசனை.
வா.
சரி, நம்மிடமும் இதை செய்வேயாம். இதை இங்கே வைக்கிறேன். வாவ், இந்த விளையாட்டுல நீ ஒரு மாஸ்டர். ஆனால் நான் எளிதாக கைவிட மாட்டேன். எனக்கு ஒன்று கிடைத்தது. ஹூரே, எனக்கு ஒரு சுவையான காகிதம் மற்றும் மற்ற எல்லாம் கிடைக்கும். எம், நான் இதை திறக்கலாமா? ஹூரே, வாவ், இது மிகவும் சுவையான ஜூஸ் மற்றும் மார்மலேட் பானை. இதன் சுவை எப்படி இருக்கும் என்று நான் ஏற்கனவே உணர்கிறேன். ஜேன் மறுபடியும் சுவையானதை ருசிக்கிறாள். ஜூஸை சுவைக்கலாம். வாவ், இது மிகவும் அருமையாக இருக்கிறது.
ஈஹா.
இப்போது இதை ஒரு கோப்பையில் விடுவோம்.
சூப்பர்.
ம், இன்னும் சுவையானது. ஒலிவியா, ஒரு நிமிஷம். ஓ, திறந்து பார். ஆ, வாவ், எத்தனை சுவையான வெகு சீரான ஒன்று. இது ஒரு பிங்க் குளியல். ஆனால் எது போல? இது முக்களுக்கான காந்தி தானா? இது அருமையாக இருக்கிறது. முழு குளியலறையையும் நிரப்புவோம். ஹூம், தண்ணீர் இல்லாமல் குளியல் என்னாமா?
ஓ,
நான் ஜேன் ஜூஸை கொஞ்சம் எடுக்கிறேன். நன்றி கேல். என்ன நடக்கிறது என்பதை பார்த்து தெரிந்து கொள்வோம். வாவ், இது குமிழ்மயமாக உள்ளது.
அற்புதம். ஆம்.
வாவ், இது மதிய பொருளை போன்றது. சுவைக்க முயற்சி செய்யுங்கள். அது எப்படி சுவைக்கிறது என்று தெரிந்து கொள்வோம். வாவ், நான் ஒரு குளியலறை தொட்டியிலிருந்து ஒரு பானம் குடித்ததில்லை.
கூலா.
எனக்கு கொஞ்சம் கிடைக்குமா? ஓ, நன்றி ஒலிவியா. அது எப்படி சுவைக்கும் என்று எண்ணுகிறேன்.
கேண்டர்.
ஆஹா, இது அற்புதமாக இருக்கிறது.
ஓ மனிதனே.
நான் இப்போது என் கண்ணாடியை சாப்பிட விரும்புகிறேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. விளையாடலாமா? சரி, நான் முதலில் திறக்கிறேன்.
ஓ
வாவ், இவை ஜூசி டிராப் மாம்பழங்கள் புளிக்கும் ஜாமுடன். என்ன அழகு!
ஏ
ஆ, நாம் அனைத்து விஷயங்களையும் அவசரமாக முயற்சி செய்ய வேண்டும். மாமர்லேட்கள் ருசியாக இருக்கின்றன. ஜாம் பற்றியால் என்ன? நாம் இப்போது கண்டுபிடிப்போம். ஹம், ருசியானது மற்றும் புளிக்கும். நமக்காக ஒரு சிறிய கேக் செய்யலாம். ஆஹா, இது ஒரே நேரத்தில் இனிப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கிறது. எனக்கு இந்த சேர்க்கை பிடிக்கிறது. அற்புதம்.
நன்றா.
ஜேன், உன்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம்.
ஓ
சரி, எனக்கு உண்டு. வாவ், இவை நட்ஸ் இனிப்புகள். ஐயோ, நான் இவற்றை எப்போதும் முயற்சிக்க விரும்பினேன். வாவ், அவைகள் மிகவும் நன்றாக இருக்கின்றன. அவள் மிகவும் ரசிக்கக்கூடியவள். ஆனால் நாம் சிறிது புளிப்பை சேர்க்கலாம். அவளது காந்தியை புளிப்பு ஜாமுடன் பரப்பலாம். அதோ போச்சு. ஓ, எப்படி இப்படி? ஏன் இது இவ்வளவு புளிப்பாக பேணிருக்கிறது? இது புளிப்பாக இருக்கக்கூடாது. ஆனால் இது குளிர்ச்சியாக உள்ளது. நம் விரல்களில் விளையாடலாமா? யார் ஜெயித்தாலும் முதலில் திறக்க வேண்டும். நான் உன்னை தோற்கடிப்பேன். ஊரே, வெற்றி எனதுதான். என்ன கிடைத்திருக்கிறது? வாவ், இவை சுபா சூப்ஸ் ஒரு விளையாட்டு மூடியுடன் இருக்கிறதா? சுபா சூப்ஸ் சுவையானவை, மேலும் மிகவும் அழகானவை. சொல்ல போனால் நீலம் நிறம் அபாரமானது. ஆஹா, அங்கே சிறிது சர்க்கரை பொடி இருக்கிறது. சுபா சூப்ஸை அதில் மூழ்க விடுவோம். ஆஹா, இது மிகவும் புளிப்பாக உள்ளது. ஆனால் லாலிபாப் இனிப்பாகவே உள்ளது.
ஆ மூ
வாவ், இதை பாருங்கள், எவ்வளவு குளிர். எனக்கும் வேண்டும்.
இல்லை.
ஜேன், நான் முந்திதான் முயற்சிக்கலாமா? ஓ, நீ எவ்வளவு பேராசையோ. எனக்கு எனது ஐந்து உள்ளது. வாவ், இது எவ்வளவு குளிர். நான் விரைவில் முயற்சிக்க விரும்புகிறேன்.
அற்புதம்.
வாவ், இது எனக்கு மிகவும் பொருந்துகிறது. ஹே, அது எனது. இப்போது நான் சுவைத்து எப்படி இருக்கிறது என்று சொல்கிறேன். இந்த பொருத்தத்தை பார்க்கலாம்.
நன்றா.
ஜாம் லாலிபாப் மோதிரத்துடன். இது புளிப்பு, ஆனால் இது மிகவும் சந்தோஷமாக உள்ளது.
தயவு செஞ்சு.
ஓ, நானும் விரும்புகிறேன். ஒலிவியா, தயவு செய்து. எனக்கு ஒரு ஐடியா இருக்கிறது. நாமே ஒருவருடன் ஒன்று பகிர்ந்து கொள்வோம். சில ஜேமும் சற்று பொடித்தூளும் கலந்து விடுவோம். இதை முயற்சி செய்வோம். வாவ், இது ஆச்சரியமாக உள்ளது. உண்மையாகவே குளிர்ச்சியானது. இது மிகவும் சுவையாக உள்ளது.